நீங்க என்ன சொன்னீங்க? 6 வண்டிக்கு மேல பின்னாடி வரக்கூடாது, நீங்க வேண்டாம். அவர் இறங்கி நடக்கக்கூடாது, நீங்க வேண்டாம். நாங்களே அவரை நடந்து கூட்டு போறோம், தேர் மாதிரி நீங்க இழுத்துட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆயிருக்கு அவருக்கு ரீச் ஆகுது. 6 கிலோமீட்டர் 5 மணி நேரத்துல கடந்து போற அளவுக்கு பொறுமையா மூவ் ஆகி போயிருக்கு. ஒட்டு மொத்தமா திருச்சியில இன்னைக்கு ஆரம்பிச்சதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு செதற தேங்காய் உடைச்சிட்டு கிளம்புற மாதிரி தான். திருச்சி கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு செதற தேங்காய் விட்டுருக்காரு. அது வந்து பயங்கரமா செதறி இருக்கு. மக்கள் அன்புல மிதந்து வந்தாருன்னு சொல்லலாம். அவ்வளவு கூட்டம். இவ்வளவு கூட்டத்தை கண்டிப்பா காவல்துறையாலையும் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க முடியாது, தாவேக்காவாலையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. மக்கள் பிரச்சனைகளை பேசுவாரான்னு கேட்டாங்க இல்லையா, அந்த லோக்கல் பிரச்சனையை ரொம்ப நுணுக்கமா இந்த இருக்கக்கூடிய தொகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து பேசியிருக்காரு. ரொம்ப டீப்பா பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத ப்ரூவ் பண்றாங்க,
ஓசி அப்படிங்கிறத பேசுனதையும் சுட்டி காட்டியிருக்கு.
சுட்டி காட்டிருக்காரு. இது முன்னாடி இருந்த தலைமையா இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒருத்தர் பேசி பார்த்திருக்கீங்களா? அடுத்தடுத்து எந்த ஒரு மாவட்டத்திலையுமே பர்மிஷன்ஸ் கிடைக்காது, பர்மிஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நிபந்தனைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நிபந்தனைகள் ரொம்ப, அதாவது எதுக்குடா இந்த பயணம் பண்றோம் அப்படின்ற அளவுக்கு வெறுக்கிற அளவுக்கு போட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. மேபி டேட் மாறலாம், இன்னைக்கு பேச வேண்டிய மாவட்டங்கள் இன்னைக்கு பேச முடியாம போகலாம், இன்னொரு நாள் ஷெடியூல் ஆகலாம். இல்லைன்னா இவங்க சொல்றாங்கல்ல சனிக்கிழமை மட்டும் போறாருன்னு, வார நாள் நடுவுலையும் பிளான் பண்ணி பர்மிஷன் கேட்டு அதையும் நடத்தலாம். இங்க வந்து எதுவும் சாத்தியம். அதாவது களம் எங்களுக்கு கிளியரா இருக்கு, தவெக ரொம்ப தெளிவா இருக்கு. களத்துல நம்ம இறங்கியாச்சு, இதுக்கப்புறம் அடிக்கிறதா ஒரே வேலை. அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அடிச்சு. முக்கியமா இது எஃகு கோட்டை, மலைக்கோட்டை, வேலூர் கோட்டை, திருச்சி கோட்டை, ராயக்கோட்டை, அந்த பக்கம் செங்கோட்டை, பாளையங்கோட்டை, எந்த கோட்டையா இருந்தாலும் எல்லா கோட்டைகளையும் இந்த ஊழல் பெருச்சாளிகள் உள்ள போந்து ஓட்டைகளா போட்டு வச்சு அந்த எல்லா ஓட்டைகளையும் வெடி வைக்கிற வேலை தான் எங்களுக்கு இருக்கு. இப்போ அந்த கோட்டைகள் எல்லாமே தகர்க்கப்படும், புதிய கோட்டைகள் எழுப்பப்படும், புதிய வரலாறுகள் படைக்கப்படும்.
திமுக கோட்டையில் அப்போ TVK ஆட்டோபாமா.
கண்டிப்பா.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
சுற்றுப்பயணம் வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. 10:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு நினச்சது 3 மணிக்கு தான் பேச வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். பேசின நேரம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் கிட்ட கொடுத்துருந்தாங்க. அதுக்கும் ரொம்ப கம்மியாக தான் பேசிட்டு போயிருக்காரா?
இல்லை, கிட்டத்தட்ட அந்த டைம்ல தான் பேசியிருக்காரு. ஸோ அவங்க சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ஆ
நீங்கள் என்ன சொன்னீங்க? வண்டியை விட்டு மேலே ஏறக்கூடாது, கீழே இறங்கக்கூடாது, இந்த டைமுக்குள்ளே தான் பேசணும், இங்கே மட்டும்தான் பேசணும்னு சொன்னீங்க. அதை தான் ஃபாலோ பண்ணார். இங்கே உட்காந்து ஊடகத்தில் என்ன விமர்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, அதான் பேசுறதுக்கு வாயில்லைன்னா எதையாவது போட்டு மென்னுக்கிட்டு இருக்கலான்ற மாதிரி அவர் இறங்கி கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். விஜயகாந்த்லாம் எப்படி பண்ணுவார் தெரியுமாண்ணா? விஜயகாந்த் கீழே இறங்கக்கூடாதுன்னு கட்டளை போட்டிருக்கீங்களா? நீங்கள் நிபந்தனை கொடுத்தீங்களா? இவர் கீழவே இறங்கக்கூடாதுன்ட்டு அப்புறம் இவர் கண்ட்ரோல் பண்ணால் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவார்? நீங்கள் இன்னொன்று புரிஞ்சுக்கங்க, அங்கே வந்திருந்தவங்களெல்லாம் ரசிகர்கள் ரசிகர்கள் ரசிகர்கள்னு பேசுகிறாங்கல்ல, இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கொள்கை புரிதல் இல்லை, அரசியல் புரிதல் இல்லைன்னு கொச்சப்படுத்துறீங்கல்ல. இதே மக்கள், இத்தனை லட்சம் மக்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல, அப்போ கொள்கை புரிதல் இல்லாமல், அரசியல் புரிதல் இல்லாமல் அவங்க ஓட்டை வாங்கிட்டு இன்னைக்கு அவங்கள கேவலமாக பேசுறது எந்த மாதிரி மனப்பான்மை?
ஓகே.
அந்த கூட்டம் இன்னைக்கு இவங்களுக்கு ரசிகர்களாக மட்டும் இல்லை, தொண்டர்களாக மட்டும் இல்லை, பொதுமக்களாக கூடியிருக்காங்க. எங்கள் ஊருக்கு வராருங்க தளபதி, எங்கள் வீட்டு பையங்க, உரிமையாக நான் போய் நிற்பாங்க. அந்த அந்த அவர் கடந்து வர சாலைகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. அங்கே அவருடைய வீட்டு வாசல்ல, இப்போ ஊர்ல எல்லாம் திருவிழா நடந்ததுன்னா நைட்டில் வந்து சாமி தேர் ஊர்வலம் வரும். எல்லா வீட்டு வாசல்லையும் நின்று ஆரத்தி காட்டி இதெல்லாம் பண்ணிட்டு போவாங்க. நம்ம பார்த்துருப்போம் ஊர்களில். அந்த மாதிரி எல்லா வீட்டு வாசல்லையும் நின்று போகணுன்ற அளவுக்கு இன்னைக்கு சுற்றி அந்த பொதுமக்கள் உள்ள வந்து நிற்கிறாங்க. இங்கே நிற்கிறவங்க ஏதோ டிவி கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, பொதுமக்கள் நிற்கிறாங்க. அவங்களையும் சேர்த்து கொச்சப்படுத்துறீங்க. நீங்க என்ன சொன்னீங்க?
ம்
6 வண்டிக்கு மேலே பின்னாடி வரக்கூடாது நீங்க வேண்டாம், அவர் இறங்கி நடக்கக்கூடாது நீங்க வேண்டாம், நாங்களே அவரை நடந்து கூட்டு போறோம், தேர் மாதிரி நீங்க இழுத்துட்டு போயிருக்காங்க.
ம் ம் ம்
6 மணி நேரம், கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆயிருக்கு. அவர் போன இடத்துக்கு போக வேண்டிய இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு 6 கிலோமீட்டர் 5 மணி நேரத்தில் கடந்து போற அளவுக்கு பொறுமையாக மூவ் ஆகி போயிருக்கு.
ம்
அவ்வளவு நேரமும் அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அங்கே நிற்கிறாங்க. இங்கே கூட்டுற கூட்டத்தெல்லாம் பார்க்குறோம்ல, அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது டைம் ஆச்சுன்னு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி அவர்களுக்கு பேசின சமீபத்திய கூட்டத்தில் ஒரு காணொலி பார்த்தேன்.
இல்லை, இங்கேயும் ஆம்புலன்ஸ் வந்திருக்கு.
ஆம்புலன்ஸ் இங்கேயும் ஆம்புலன்ஸ் விட்டாங்க பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது. அதெல்லாம் வழி விட்டு அதெல்லாம் போயிடுச்சு. இவ்வளோ க்ரௌட்லேயும் அந்த வண்டிகள் மூவ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த பப்ளிக் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்காரு. தரமான சம்பவம்னே சொல்லலாம். நீங்கள் கேள்வி நிறைய வச்சிருப்பீங்க, கேளுங்க.
ஓகே. இப்போது இந்த பேச்சை பொறுத்த வரைக்கும் கிட்னி திருட்டு, அதுக்கப்புறம் வந்து விலைவாசி உயர்வு, அதாவது பெட்ரோல் விலைகள், மாணவர்களுடைய கல்வி கடன், அதற்கப்புறம் சொன்ன வாக்குறுதிகள்லேருந்து சில விஷயங்கள் எடுத்து பேசுறது, ஜெயலலிதா பாணியில் சொன்னீர்களா செய்தீர்களா அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம், திருச்சியில் முதல் மாநாட்டை நடத்தணும்னு எம்ஜிஆர் அவர்களே முடிவு பண்ணது, அண்ணா அவர்கள் இந்த இடத்த தான் நான் வந்து தேர்வு செய்து தேர்தலில் நிற்கணும் அப்படின்ட்டு சொன்னது, இந்த மாதிரி பல விஷயங்களை அடிக்கோடிட்டுட்டு வந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் திருச்சியில் என்ன சொல்ல வந்திருக்காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க விஜய் அவர்கள்?
தேர்தலில் நிற்கணும் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக திருச்சியில் இன்னைக்கு ஆரம்பிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செதற தேங்காய் உடச்சிட்டு கிளம்புற மாதிரி தான். திருச்சி கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு செதற தேங்காய் விட்டுருக்காரு. அது வந்து பயங்கரமாக செதறி இருக்கு. என்ன நம்ம தான் பேசணும்னு நினைக்கிறேன். கிட்னி திருடி இருக்குங்க திமுகன்னு அண்ணன் பேசினா என்ன ஆகும்னு நான் பேசினா இல்லையா?
இல்லை, அமைச்சரோட பேரை சொல்லலை.
பேரை சொல் தேவையில்லை. நீங்கள், நான் மறுபடியும் அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒருத்தர் பேரை சொல்லி அவங்க பேருக்கு பின்னாடி நீங்கள் வந்து ஒளிஞ்சிக்க பார்க்குறீங்க. இப்போ திமுகன்னு நீங்கள் பேரை சொல்ல, பாஜக நீங்கள் பேரை சொல்ல, நீங்கள்
அமைச்சர் நடத்தக்கூடிய ஆஸ்பத்திரியில் கிட்னி திருட்டு திமுக அமைச்சர்னு சொல்றாங்க.
இல்லை எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ நடத்தக்கூடிய ஹாஸ்பிட்டலில் ஒரு கிட்னி திருடு சம்பவம் நடக்குது. ஐயோ திருடுலாம் சொல்லாதீங்க, வாயில் அடிங்க, அது வந்து முறைகேடுன்னு சொல்லலாம். அமைச்சரே சொல்லியிருக்காரு. இதுக்கு தான் அவர் அமைச்சராக இருக்கார், வேற எதுக்கும் இல்லை. முறைகேடு, கிட்னி முறைகேடு, மக்களை ஏமாற்றி முறைகேடு பண்ணணும். அதை தாண்டி அந்த எம்எல்ஏ வேற ஒன்று பண்ணார் பார்த்தீங்களா, அதுதான் இன்னும் கோபம் அடைய வச்சிருக்கு. போயிட்டு திருப்பூர்ல ஏதோ பல்லடத்துல நினைக்கிறேன், ஒரு இடத்துல கூட்டத்தில் பேசுறாரு. எங்கள் அப்பா வச்சிருக்க கார் எவ்வளோ கோடி தெரியுமா, உங்க எல்லார்கிட்டையும் உருவினா தான் அந்த காரை வாங்க முடியும்னா எப்படிப்பட்ட பண்ணையார் மனப்பான்மை அது? எவ்வளோ பெரிய சர்வாதிகாரம்! எங்களெல்லாம் எவனும் கேட்கவே முடியாதுன்ற தைரியம் தானே உங்களுக்கு.
ஓசி அப்படிங்கிறத பேசுனதையும் சுட்டி காட்டியிருக்கு.
சுட்டி காட்டிருக்காரு. இது முன்னாடி இருந்த தலைமையா இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒருத்தர் பேசி பார்த்துருக்கீங்களா? பேசினா என்ன நடக்கும்? அவங்க பதவி பறிக்கப்படும், நீங்க கட்சியிலே இருக்க முடியாது, சஸ்பெண்ட் பண்ணப்படுவாங்க. இதுவே ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அதிமுகவிலையோ கலைஞர் இருக்கும்போது திமுகவிலையோ யாருன்னா பேச முடியுமா? பேசியிருந்தா அவங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்? இன்றைக்கு இருக்கவருக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. இந்த கிட்னி விஷயம் உண்மையிலே நான் சொல்றேன், ஸ்டாலின் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
ஓகே.
தெரிஞ்சிருந்தா நடவடிக்கை எடுத்திருப்பாரு. அடுத்து இப்போ ஒரு இன்டர்வியூ போறீங்கன்னு வச்சுக்கோங்க, கம்பெனிக்கு ஏதோ இன்டர்வியூ போறீங்கன்னா நீங்கள் ஒரு ரெசியூம் கொடுப்பீங்க. அந்த ரெசியூம்ல இருந்தால் உங்களுக்கு கேள்விகள் வரும். அந்த ரெசியூம் இல்லாத விஷயங்கள்னா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இப்போ இவங்களோட ரெசியூம் என்ன தெரியுமா? திமுக 2021 வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியாக இவங்க கொடுத்த பொய் வாக்குறுதிகள். நானுமே அதையுமே சுட்டி காட்டினேன். அவர் வந்து ஒரு இடத்துக்கு 10 வாக்குறுதிகளை வச்சு செஞ்சாருன்னா கூட திமுகவில் இருந்திருக்கவே முடியாது. 505 வாக்குறுதிகளும் குளறுபடி. ஓப்பனாக சொல்கிறேன், 505 வாக்குகளும் குளறுபடி. அதில் ஒன்று கூட முழுமையாக 100% மக்களுக்கு செய்யலை. ஆனால் நாங்கள் சொல்லாததை செஞ்சோம் அப்படின்னு பேசுவாங்க. காலையில் பசங்களுக்கு இது கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம், ஆனால் நாங்கள் சொல்லவே இல்லை, செய்கிறோம் பார்த்தீங்களான்னு. அது உங்கள் லாபத்துக்கு செய்கிறீங்க. உங்களால் எது செய்ய முடியாதோ அதெல்லாம் விட்டுட்டு எது எளிமையாக செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு இங்கே வந்து தப்பிச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க வாக்குறுதியை வச்சு தான் இன்னைக்கு அடியே மொத்தமாக திமுகவினுடைய பலகீனம் அவங்களுடைய வாக்குறுதி, அவங்களுடைய வாய் தான், வேற எதுவுமே கிடையாது.
வாய் அப்படின்னு சொல்றீங்க, அந்த வாயை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு திமுக வந்து
அதை மட்டும் வச்சு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காருல்ல. இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம் தேவை அந்த அரசுக்கு. இந்த மக்கள் அவரே சொல்லியிருக்காரு, நானும் உட்பட இந்த அரசு வந்தா மக்களுக்கு நல்லது செய்யும் நம்பி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பேசினாரா இல்லையா?
ம்
மகளிர் தினத்தன்னைக்கு பேசும்போது நான் உட்பட நம்பணும், இந்த அரசு வந்தா நல்லா ஆட்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்பணும், ஏமாற்றப்பட்டோம்னாரு, இந்த ஆட்சி அகற்றப்படணும்னாரு.
ம் ம்
இன்றைக்கும் அதான் சொல்றாரு, நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்கீங்க. நீங்க சொல்லி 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 பேசி இதுக்கு முன்னாடி தலைவர்கள் பேசியிருக்காங்க, நீங்க சொன்னது கரெக்ட். திமுக பேசி தான் வந்திருக்கு, பேசி அதை செயல்ல காட்டுது. இங்க பேசிட்டு செயல்ல வேற காட்டுறீங்க தெரியுங்களா? அதுதான் உங்களுக்கான மிகப்பெரிய அடியா மக்கள்கிட்ட இருந்து விழப்போகுது.
ஓகே. இப்போ இந்த திருச்சி சுற்றுப்பயணத்தில் என்ன விஷயம் Vijay வந்து பேசினாரு, அது ஓரளவு சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து ஆடியோ கிளாரிட்டி சரியாக வரலன்னு நினைக்கிறேன் பல சேனல்ஸில். ஸோ அது அங்கே இருக்கிற மக்களுக்கு ஆடியோ கிளியராக போய் சேர்ந்துருக்கு. இன்னும் அது நம்ம இன்னைக்கு இன்னும் ஒரு 2-3 இடத்துல வந்து அவர் பேச வேண்டியிருக்கு. தொடர்ந்து அவர் பயணம் பண்ண போறாரு. அது எந்த அளவுக்கு போகுது? ஏன்னா இதுக்கே வந்து மக்கள் செல்வாக்கில் அவங்க ஊர்ந்து வந்து தான் அங்கே சேர முடிஞ்சுது. மக்கள் அன்புல மிதந்து வந்தாருன்னு சொல்லலாம்.
ம்
அவ்வளவு கூட்டம், இவ்வளவு கூட்டத்தை கண்டிப்பாக காவல்துறையாலையும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க முடியாது, தாவேக்காவாலையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல.
ம்
ஏன்னா மக்கள் தன்னெழுச்சியில வரான், இவனை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது.
ம் ம்
நீங்க அரசு பஸ்ஸை வாடகைக்கு எடுத்துக்கிட்டோ இல்லைன்னா வந்து டாரஸ் லாரி பிடிச்சிக்கிட்டோ மக்களை வந்து 100 ரூபாவா 200 ரூபாவான்னு தரம் பிரித்து அவங்களுக்கு வந்து விலை பேசி வண்டியில கூட்டு வந்தீங்கன்னா அந்த கூட்டம் இவ்வளோதான் வரும், இந்த சந்தில் அடங்கணும், நீங்கள் அடக்கலாம்.
ம் ம்
இது காட்டாற்று வெள்ளம். காட்டாற்று வெள்ளம் நீங்கள் சொல்கிற இடத்துல நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற பாதியில் போகாது. அதுக்கு எங்கே போகணுமோ தோணுதோ எது அதோடைய இயற்கையான வழி அங்கே போகும். மக்கள் வெள்ளம் அப்படிதான் இன்னைக்கு வந்து பாஞ்சிக்கிட்டு இருக்கு.
Vijay அவர்களை தேடி.
ஓகே, இதில் பேசுனதில் இன்னொரு ஒரு விஷயம் வந்து, திருச்சியில் மக்கள் பிரச்சனைகளை தீர்க்காமல் மணல் அள்ளுவதில் திமுக அரசு நன்றாக காசு பார்ப்பதாக Vijay விமர்சனம்.
உண்மைதானே?
காவேரி நதியில் நடக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்களா?
காவேரி பிரச்சனையும் அவர் குறிப்பிடுறாரு. மக்கள் பிரச்சனைகளை பேசுவாரான்னு கேட்டாங்க இல்லையா, அந்த லோக்கல் பிரச்சனையை ரொம்ப நுணுக்கமாக இந்த இருக்கக்கூடிய தொகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து பேசியிருக்காரு. ரொம்ப டீப்பாக பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறாங்க. இங்கே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு ஒன்றுமே தெரியல, மக்கள் பிரச்சனைகள் என்ன தெரியுமா அப்படின்னா, இங்கே மக்கள் பிரச்சனைகள் தெரிஞ்சது தானே திமுக ஆட்சியில் தானே இருக்கீங்க, ஏன் செய்யலை?
ம் ம்
இன்னும் மக்கள் பிரச்சனைகள் இருக்கு இருக்குன்னு நீங்களே சொல்கிறீங்கன்னா ஆட்சியில் எதுக்கு இருக்கீங்க? அப்போ மக்கள் பிரச்சனைகள் இருக்காத தீர்க்கிறது தான் ஆட்சிக்கு வரணும். அதையெல்லாம் மீன் பண்ணுறாரு. மணல் கொள்ளை நடக்குதா இல்லையா? இடி ஒரு ரைடு பண்ணாங்க. எங்கள் கனிமவளத்துறை அமைச்சர், எங்களுடைய அன்பு ஆருயிர் அண்ணன், எங்கள் மாவட்டத்துக்காரர் தான் அமைச்சர் துரைமுருகன் அண்ணன், அவர் மேலே வந்து இடி பாயுது.
ஏன் மணல் கொள்ளைனாலே துரைமுருகன் தானா?
ஏங்க அந்த துறைக்கு அமைச்சர் அவர் தாங்க, அவரை தாண்டி போகாது. மேபி நீங்கள் மீன் பண்ணுறதுனால திருச்சி அங்கே ஒரு குறுநில மன்னர் இருக்கார், கே நேரு அவர்கள் இருக்காருன்னா அவர் தான் கண்ட்ரோல் அப்படின்னா அவருக்கும் இருக்கு பங்கு. ஆனால் அந்த துறை சார்ந்தவர் யார், அவர் தான் கேட்கணும். இப்போ ஆட்சி சரியில்லைன்னு நம்ம போய் உதயநிதி ஸ்டாலினை முதல்ல கேட்குறோம், முதல்ல ஸ்டாலினை கேட்குறோம். ஏன்னா முதலமைச்சர். சட்ட ஒழுங்கு பிரச்சனை யாரு? முதலமைச்சர். ஏன்? காவல்துறை அவர் கண்ட்ரோலில் இருக்கு. அதே மாதிரி கனிம வளத்துறை யாருக்கிட்ட இருக்கு? துரைமுருகன் கிட்ட இருக்குது. இவங்க கிட்ட என்ன பிரச்சனை, மது ஒழிப்பு துறைன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. ஆனால் மது வளர்க்குற வேலையை பார்ப்பாங்க. கனிம வளத்துறைன்னு வச்சிருப்பாங்க, அந்த வளத்தை அழிக்கிற வேலையை பார்ப்பாங்க. ஒரு ஒரு துறைக்கும் ஒரு அமைச்சரை போட்டு அதில் கமிஷன் கட்டுற வேலையை தான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெள்ளைக்காரன் பண்ணுவான். இதே மாதிரி டேக்ஸ் வசூல் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு துறைக்கும் கலெக்டர் போடுவான், கவர்னர் போடுவான், இந்த மாதிரிலாம் போட்டு அவன் ரெவன்யூ வசூல் பண்ணி அவன் கொண்டு போய் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தான். அதே கொள்ளையை தான் இன்னைக்கு திமுக வேற மாதிரியா பண்ணிக்கிட்டு இருக்கு.
இப்போ Vijay அவர்களுடைய இந்த ஒரு சுற்றுப்பயணம் அடுத்து வந்து இன்னொரு ஒரு ஊரில் வந்து சுற்றுப்பயணத்தை வந்து அனுமதி வந்து மறுத்திருக்காங்க,
நாகையில் வந்து 20ஆம் தேதிக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு.
மறுக்கப்பட்டிருக்கு. இப்போ அடுத்த ஒரு ஊருக்கு வந்து போகிறாங்க. ஸோ ஒரே நாளில் கிட்டத்தட்ட 3 ஊர் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ வந்து பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியே நீடிச்சிச்சிட்டு இருந்தாங்கன்னா, அதாவது தொழில்நுட்ப கோளாறு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு இவ்வளோ மணி நேரம் எடுத்துக்குது அப்படின்னா, சொன்ன விஷயத்த சரியாக சொல்லிட முடியுமா, இல்லை சொல்ல முடியாமல் போகுமா, இல்லை நேரம் எடுக்குமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, கண்டிப்பாக பல விஷயங்கள் நம்ம இதில் பார்க்க வேண்டியிருக்கு. டீப்பாக பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நடந்த இந்த ஒரு பயணம் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக இவ்வளோ க்ரௌடு, இதை வந்து வாண்டடாக பண்ணாங்களா, இதெல்லாம் அப்புறம் போக போக தான் நம்மளுக்கு தெரியும்.
ம் ம்
சில விஷயங்கள் இங்கே அரசால் அழுத்தம் கொடுக்கப்பட்டு நீங்கள் வந்து Vijay அவர்களை ட்ரிகர் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க.
ம்
அது என்ன ஆகுதுன்னா மக்கள் ட்ரிகர் ஆகுறாங்க.
ம்
நீ எந்த அளவுக்கு அவனை அழுத்துற, நீ எந்த அளவுக்கு அவனை ஒடுக்குற, உன் அதிகாரத்தை எந்த அளவுக்கு அவன் மேலே பயன்படுத்துற, நான் போன என் அண்ணன்டா அப்படின்னு இங்கே வந்து நிற்கிறான். இந்த பிரச்சனை எங்கே போகும்னா அடுத்தடுத்து எந்த ஒரு மாவட்டத்திலையுமே பர்மிஷன்ஸ் கிடைக்காது, பர்மிஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நிபந்தனைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நிபந்தனைகள் ரொம்ப, அதாவது நீ எதுக்குடா இந்த பயணம் பண்ணுறோம் அப்படின்ற அளவுக்கு வெறுக்கிற அளவுக்கு போட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி தான் இதெல்லாம் நடக்கும். மேபி டேட் மாறலாம், இன்னைக்கு பேச வேண்டிய மாவட்டங்கள் இன்னைக்கு பேச முடியாமல் போகலாம், இன்னொரு நாள் ஷெடியூல் ஆகலாம். இல்லைன்னா இவங்க சொல்கிறாங்களே சனிக்கிழமை மட்டும் போகிறாருன்னு, வார நாள் நடுவுலையும் பிளான் பண்ணி பர்மிஷன் கேட்டு அதையும் நடத்தலாம்.
இங்கே வந்து எதுவும் சாத்தியம். அதாவது களம் எங்களுக்கு கிளியராக இருக்குது, தவெக ரொம்ப தெளிவாக இருக்குது. களத்தில் நம்ம இறங்கியாச்சு, இதுக்கப்புறம் அடிக்கிறதா ஒரே வேலை. அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அடித்து புழக்க போகிறாங்க.
இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா மடல்ல சிஎம் அவர்கள் எழுதின விஷயங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அதில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொள்கை இல்லாத கூட்டத்தை பார்த்து நம்ம வந்து குமுற வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வந்து கொள்கைக்காக திரண்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. பழைய எதிரி புதிய எதிரி யாராக இருந்தாலும் அந்த திமுகங்கிற எஃகு இரும்பு கோட்டையை உடைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. எப்படி பார்க்கறது இந்த விஷயங்களை?
அதாவது 17ஆம் தேதி, செப்டம்பர் 17ஆம் தேதி அவங்களுடைய முப்பெரும் விழா கரூரில் நடக்குது.
பெரியாரோட பர்த்டே.
பெரியாரோட பிறந்தநாள், அண்ணா பிறந்தநாள், திமுகவுடைய துவக்க நாள், இதெல்லாம் சேர்த்து அவங்க முப்பெரும் விழான்னு கொண்டாடுவாங்க. வருஷம் வருஷம் கொண்டாடுவாங்க. அதுக்கு மடல் வந்து 4 நாளுக்கு முன்னாடியே விட வேண்டிய அவசியம் என்னன்னா, இன்னைக்கு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு நான் வைத்த ஒரு விமர்சனம் எல்லாம் இதை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த விமர்சனத்தை பார்க்குறேன் முதல்ல. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா இருக்குது.
ம்
எல்லா ஃபங்க்ஷன்ஸையும் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மதுரை மாநாடு நடக்கிற அன்னைக்கு இவங்க இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுங்க அவார்டு கொடுக்குறேன்னு கட்சிக்காரங்களை கூப்பிட்டு பாதுகாத்து வச்சாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் மாநாட்டுக்கு போயிடக்கூடாதுன்னு, மீடியாவெல்லாம் அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இளையராஜாவுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, அந்த பக்கம் ஒரு பாராட்டு விழா இருக்கிறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி ஏதாவது பண்ணி அட்டென்ஷன் சீக்கிங்க அந்த பக்கம் வந்து தவிர்க்கணும்னு பார்க்குறாங்க. மக்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, விஜய் அவர்கள் என்ன பேச போறாரு.
ம் ம்
அதாவது கொள்கை கூட்டமே, கொள்கையே இல்லாத கூட்டம் அப்படின்னா, இதே கொள்கை இல்லாத கூட்டம் இத்தனை வருஷங்களா ஓட்டே போடாம இருந்தாங்களா என்ன?
ம் ம் ம்
இத்தனை லட்சம் பேரும் இதே கொள்கையோட தானே உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்
அப்ப இந்த மக்கள் தெளிவாக தானே செயல்பட்டிருக்கான், இந்த மக்கள் அரசியல் பட்டு தானே இருக்கான்.
ம்
அவனை ஏன் இவ்வளவு கொச்சப்படுத்தணும்? ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கல, உங்களை விமர்சிக்கிறாங்க, எதிர்க்கிறாங்க, அவங்களுக்கு கூட கூடிய கூட்டத்தை கொச்சப்படுத்துறன்ற பேர்ல உங்களுக்கும் ஓட்டு போட்டவன் நீங்க கொச்சப்படுத்துறீங்க.
ம்
இந்த மக்கள் இத்தனை வருஷமா உங்களுக்கு வாக்களிச்சிருக்கான். இல்லைன்னா பாஜக உள்ள வந்திருக்குமே. 2021 தேர்தலில் திமுகவுக்கு வாக்களித்த இதே மக்களை இந்த திமுக இன்றைக்கு ஒவ்வொருத்தர் மூலமாகவும் வஞ்சிக்கிறது, ஒவ்வொருத்தர் மூலமாகவும் கேவலப்படுத்துகிறது. 1000 ரூபாய் கொடுக்குறன்றதை சொல்லி சொல்லி காட்டி அந்த பெண்மணிகள்கிட்ட வெளியே யாராவது 1000 ரூபாய் வாங்குறியான்னு கேட்டாலே ஒரு மாதிரி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் பேசின பேச்சு அது. ஓசி பஸ்ஸில் போறியான்னு பேசினது அதிமுக காரனோ பாஜக காரனோ தவெக காரனோ கிடையாது, திமுக காரன், திமுக அமைச்சர். இப்படி பேசி பேசி நீங்கள் அவமானப்படுத்துறதுக்கு பெண்களை கொடுக்காமலே இருந்திருக்கலாம்னு சொல்றாரு. சரியா தானே சொல்லியிருக்காரு.
ம்
இந்த நிதிநிலை என்ன இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஏன் இவ்வளவு திட்டங்கள் அறிவிச்சிங்க? இன்னைக்கு நிதிநிலை இல்லை, அதனால செயல்படுத்தல, இவ்வளவு திட்டங்கள் கிடப்புல இருக்கு அப்படின்னா அதை தெரிஞ்சும் நீங்க வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன வேணா பேசலான்றது தானே பேசி வந்திருக்கீங்க. அப்படிதான் இது வந்து பார்க்கப்படுது. முக்கியமாக இது எஃகு கோட்டை, மலைக்கோட்டை, வேலூர் கோட்டை, திருச்சி கோட்டை, ராயக்கோட்டை, அந்த பக்கம் செங்கோட்டை, பாளையங்கோட்டை, எந்த கோட்டையாக இருந்தாலும் எல்லா கோட்டைகளையும் இந்த ஊழல் பெருச்சாளிகள் உள்ள புகுந்து ஓட்டைகளாக போட்டு வச்சிருக்கு. அந்த எல்லா ஓட்டைகளையும் வெடி வைக்கிற வேலை தான் எங்களுக்கு இருக்கு. இப்போ அந்த கோட்டைகள் எல்லாமே தகர்க்கப்படும், புதிய கோட்டைகள் எழுப்பப்படும், புதிய வரலாறுகள் படைக்கப்படும்.
திமுக கோட்டையில் அப்போ TVKனுடைய ஆட்டோபாமா?
கண்டிப்பா அந்த இடத்துல கொடி ஏத்துறது தான் முத வேலை.
ஓகே, பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.